சம உரிமை இழக்கப்பட்ட அடிமைப்படுத்தப்பட்ட என்னுடைய மக்களுக்கு நான் குரல் கொடுக்காமல் இருக்க மாட்டேன். சாகும் தருவாயாக இருந்தாலும் கூட, தூக்கில் தொங்குகின்ற கடைசி ஒரு நிமிட நேரம் இருந்தால் கூட, அந்த ஒரு நிமிடம் கூட மக்களே விழிப்புணர்வு கொள் என்று தான் சொல்வேனே தவிர என் மரணத்தை நோக்கி நான் மரணம் வந்து விட்டதே என்று வருந்த போவதில்லை சகோதரனே. லட்சியவாதிகளுக்கு ஏதடா மரணம்? லட்சியவாதிகள் அழிந்தாலும் லட்சியங்கள் அழியப் போவதில்லை. என்றாவது இந்த சமூகம் விழிப்புணர்வு அடைந்தே தீரும்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ ஒரு சாதாரண பேச்சு கிடையாது. இது ஒரு காலத்துல தமிழகத்தையே அதிர வச்ச ஒரு சிம்மக்குரல். லட்சியவாதிகளுக்கு ஏதடா மரணம்னு பழனி பாபா கேட்கிற அந்த ஒரு கேள்வி இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலுக்கு மிக முக்கியமான ஒன்று. சாகர தருவாயில கூட ஒரு நிமிஷம் கிடைச்சா அந்த ஒரு நிமிஷமும் மக்களே விழிப்புணர்வு கொள்ளுங்கன்னு சொன்னாரு பழனி பாபா. அந்த துணிச்சல் இன்னைக்கு நம்மிடம் இருக்கா? நாம ஏன் இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசணும், நாம ஏன் விவசாயத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். வாங்க. பழனி பாபா ஒற்றை மனிதனாக நின்று அதிகார வர்க்கத்தின் அஸ்திவாரத்தை அதிர வைத்த ஒரு சிம்மக்குரல். அவர் வெறும் பேச்சாளர் அல்ல, அநீதிக்கு எதிராக தன் உயிரை துச்சமாக மதித்து போர்க்களம் கண்ட ஒரு போர்ப்படை தளபதி. சிறைச்சாலைகளும் இரும்பு சங்கிலிகளும் அவர் மேனியை தீண்டி இருக்கலாம், ஆனால் அவர் சுமந்த லட்சிய நெருப்பை ஒருபோதும் அணைக்க முடிந்ததில்லை. சாக துணிந்தவனுக்கு சமுத்திரமும் முழங்கால் அளவு என்பதற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் பழனி பாபா. தன் இனத்துக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதும் மேடைதோறும் உண்மையை இடியென முழங்கியவர். எதிரிகளின் கண்களுக்கு சிம்ம சொப்பனமாகவும் எளிய மக்களின் இதயங்களில் ஒரு மாபெரும் நம்பிக்கையாகவும் வாழ்ந்தவர் பழனி பாபா. அவர் உடல் மறைந்தாலும் அவர் விதைத்த அந்த வீரமிக்க சொற்கள் இன்று ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் நரம்புகளில் இரத்தமாக அல்ல, புரட்சி நெருப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழ் தேசியங்கிறது ஏதோ வெற்று முழக்கம் கிடையாது. அது நம் இனத்தின் இருப்புக்கான போர். அடிமைப்பட்ட நிலையை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன்னு பழனி பாபா அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை இன்னைக்கு நம் ரத்தத்துல அணுவணுவா துடிக்கணும். நம் முன்னோர்கள் ஆண்ட மண்ணை, நம் மொழியை, நம் வளங்களை இன்று யார் யாரோ சூறையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நம் கையில் இருக்க வேண்டிய அதிகாரம் இன்று அந்நியர்களிடம் அடகு வைக்கப்பட்டிருக்கு. விழிப்புணர்வுக்குள் தமிழா, உன் நிலம் பறிக்கப்படும் போது, உன் மொழி சிதைக்கப்படும் போது நீ அமைதியா இருந்தா அதை விட ஒரு கேவலம் கிடையாது. இது நம் மண், இங்கே நம் அதிகாரம் தான் நிலைக்கணும். இந்த மண்ணை ஆளும் தகுதி இந்த மண்ணின் பிள்ளைகளாகிய நமக்கு மட்டுமே உண்டு என்கின்ற அந்த திமிரை கலந்த தெளிவுதான் தமிழ் தேசியம். ஏன் விவசாயிக்கு வாக்களிக்கணும்? ஏன்னா விவசாயி தான் இந்த நிலத்தின் உண்மையான காவலாளி. உலகமே பசியில துடிக்கும் போது இந்த பூமி பந்தை வாழ வைக்கிறவன் என் விவசாயி மட்டும்தான். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன?
கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு சிவப்பு கம்பளம் விரிச்சு என் விவசாயியின் நிலங்களை சுடுகாடாக மாற்ற துடிக்கிறாங்க அதிகார வர்க்கத்தினர். விவசாயிக்கு வாக்களிப்பது வெறும் அரசியல் செயல் கிடையாது. அது உன் சோற்றுக்கும் உன் சந்ததியின் வாழ்வாதாரத்திற்கும் நீ கொடுக்கிற பாதுகாப்பு. காசுக்கும் கோற்றுக்கும் வாக்கை விற்காதே. உன் நிலத்தை பாதுகாக்க, உன் இனத்தை காக்க ஏர் பிடிச்சவனுக்கு ஓட்டு போடு. அரசியலை விளம்பரமாக்குற கும்பலுக்கு நடுவுல மண்ணை தெய்வமா மதிக்கிற விவசாயி மட்டும்தான் நேர்மையான மாற்றத்தை கொண்டு வர முடியும். விழிப்புணர்வு கொள் மக்களே. விவசாயியின் கையில் அதிகாரம் கிடைச்சா மட்டும்தான் இந்த மண் செழிக்கும், நம் இனம் பிழைக்கும். நண்பர்களே, பழனி பாபா சொன்னது போல லட்சியவாதிகள் அழிந்தாலும் லட்சியங்கள் அழிவதில்லை. அவர் அன்னைக்கு ஏந்தின அந்த விழிப்புணர்வு தீபத்தை நாம இன்னைக்கு ஏந்தி நிற்கிறோம். போர்க்களத்துல வீரன் சாகலாம், ஆனால் அவன் ஏந்தின வாள் என்னைக்குமே சாகாது. வெட்டப்படலாம், வீழ்த்தப்படலாம், ஆனால் ஒருபோதும் விட்டு கொடுக்க கூடாது நம் தமிழ் தேசியமும் நம் விவசாயியின் மானமும். மண்ணை காப்போம், இனத்தை மீட்போம். அதிகாரம் நம் கையில் வரும் வரை ஓய மாட்டோம். நன்றி.